ஒரு விசுவாசியாக அந்த அலுவலகத்தில் மிகப்பெரிய ஒரு விசுவாசியாக இருந்தேன். ஓனர்னா அவர் என்னுடைய அண்ணன், என்னுடைய சகோதரி, என்னுடைய சொந்தம் அப்படிங்கிற ஒரு பந்தத்தை உருவாக்கிட்டு அந்த கம்பெனிக்கு நான் வேலை பார்த்தேன். என்னை எதுக்கு வேலையை விட்டுனே தூக்குனாங்கன்னு தெரியாது. சூழ்ச்சியின் அடிப்படையில் என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. நான் நொந்து இப்போதான் கொஞ்சம் நான் கண் முழிச்சிருக்கேன் என்னுடைய வாழ்க்கையோட பயணத்தில் அப்படிங்கிற சூழ்நிலை இருக்கிற என்னுடைய அருமை ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த 2026 மகிழ்ச்சியை அதிகமாக கொடுக்க போகிறது என்பது உண்மை. ரிஷபராசிக்காரங்க ஒரு வீட்டில் இருந்தாங்கன்னா, ஒரு அலுவலகத்தில் இருந்தாங்கன்னா, ஒரு ஃபேக்ட்ரியோ இல்லை ஒரு கடையில் இருக்காங்கன்னா அந்த இடத்துல பொருளாதாரம் நல்லா இருக்குங்கிறது கணக்கு. அது யாருக்கு? உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கு. ஆனால் உங்களுக்கோ பொருளாதாரம் என்பது மிக மிக குறைவு. நீங்கள் உங்களுக்காக உழைக்கவில்லை, உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் வாழவில்லை. ஆனால் இப்போ தேவையின் அவசியம் இருக்கிறது. உங்களுக்கான வாழ்க்கை உருவாக்க வேண்டிய சூழ்நிலை தற்போது இருக்கிறது என்பது உண்மை. அப்போ என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், உங்கள் கூட இருந்த சூழ்ச்சியானவர்கள்லாம் வெளியே சென்றாங்க. உங்கள் கூட இருக்கிற நல்ல நண்பர்கள் மூலமாக நல்ல விதமான மாற்றங்கள் ஏற்படும். நல்ல விதமான மாற்றங்கள் உங்களுக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய விஷயங்கள்ல வேலையிலையோ தொழிலையோ நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்க விஷயம் நிறைவேறும். ராகு பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து உங்களை வந்து தொழிலை அதை பண்ணி இதை பண்ணுன்னு சொல்லி நிறைய குழப்பத்தை உண்டு பண்ணார். இங்கே வந்து ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வேறு ராசியை பார்த்து இதை செய்யாத தட்டி கழிச்சார். ஸோ செய்யவா வேண்டாமா செய்யவா வேண்டாமான்னு பிங்கி பிங்கி பாங்கி போட்ட மாதிரி நீங்கள் போட்டு போட்டு யோசிச்சு யோசித்து காலங்கள் கடந்து விட்டது. அப்போ அந்த விஷயங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். தொழிலில்.